Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான tips பார்க்க போகிறோம். உப்பு கரை படிஞ்ச வாளியை எப்படி க்ளீன் பண்ணுறோம், கடைசியில் ஒரு சூப்பரான ட்விஸ்ட் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். பார்க்கலைன்னா வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் மக்களே, இது வந்து எங்கள் வீட்டில் பாத்ரூமில் நாங்கள் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வாளியும் ஒரு கப்பும். இந்த வாளி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கப்பு என் பையன் பிறந்ததுக்கு ஆஸ்பத்திரியில் வாங்கினது. அவனுக்கு ரெண்டரை வயசு ஆயிடுச்சு. ஒரே ஒரு வாட்டி தான் கழுவிருக்கேன். டெய்லி யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து கழுவுனதில்லை. பாருங்கள் இந்த வாளி எவ்வளவு இதாக இருக்குன்னு. இரும்பு ப என்னது பேரிச்சம்பழம் இரும்பு கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க, அந்தளவுக்கு உப்பு கரை படிஞ்சு போயிருக்கு. இதை நம்ம எப்படி புதுசு மாதிரி பள பளன்னு ஆக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது டன்டடைன் ஒரே ஒரு புளிச்ச மாவு தாங்க. இந்த மாவு இருந்தால் போதும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சேர்த்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே சேர்த்து வச்சு அதுவே அட்டு பிடிச்சி போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க. இதை எடுத்து ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம இந்த வாளியில் அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். இது நம்ம ஃபஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஒரு கையில் மாவு எடுத்துக்கலாம். இதை அப்படியே வாளிக்குள்ளே பூசிக்கலாம். பூசும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கையில் கேமரா வச்சுருக்கேன், இன்னொரு கையில் மாவை எடுத்து பூசும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வாங்கின ஸ்டாண்டு மீஷோவில் வாங்கினேன். வாங்கி வரும்போதே கீழே உடஞ்சிருந்துச்சு. அதை எனக்கு எப்படி வந்து ரிட்டன் பண்ணணும்னு தெரியாமையே ஒரு ஆறு மாதமாக வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆறு மாதம் கூட இருக்காது, நாலு மாதம் இருக்கும். இப்போ நம்ம அது போன கதையை பேச வேண்டாம். அதனால் கையால் மாவை பூசுகிறேங்க. மாவு நல்லா ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு அதுக்கும் நமக்கு ஏற்கனவே தலைவலி வரும். அதனால் சீக்கிரம் பூசிடலாமேன்ட்டு மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. அப்படியே மாவை ஃபுல்லாக வாளி ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதே மாதிரி இந்த கப்புலையும் பூச போகிறேன். இந்த கப்புலையும் பூசி இதையும் ஒரு ஓரமாக வச்சுக்கிறலாம். ஏன்னா ரொம்ப நேரம் இதையே பூசிக்கிட்டு இருந்தால் இவளுக்கு ஒரு வேலை இல்லைன்ட்டு தள்ளி விட்டு போயிடுவீங்க. அதனால் நான் பூசிட்டே காமிக்கிறேங்க. பூசி முடிச்சாச்சு. இப்போது இப்போ பாருங்கள், அந்த வாளிலையும் வீணாக போன வாளிலையும் துருப்பிடிச்ச கப்புலையும் நம்ம மாவை வந்து தடவியாச்சு. இதை நம்ம இப்போ எப்படி பளபளன்னு தேய்ச்சி கழுவி உங்ககிட்ட காட்ட போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம எப்படி தேய்க்கிறோன்னு பாருங்கள். இதுக்கு தேவையான ஒரு அரிய பொருள் ஒரே ஒரு சில்வர் ப்ரஷ்ஷு. இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தான் நம்ம இன்றைக்கி தேய்க்க போகிறோம். இதில் சோப்பு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த ப்ரெஷ்ஷு மட்டும் இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தேய்க்கிறோன்னு. நான் மெதுவாக தான் தேய்ச்சேன். அதை வந்து உங்களுக்கு நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக வச்சு காட்டுறேன். ஏன்னா அந்த தேய்க்கிறதே ரொம்ப நேரம் பார்த்தா உங்களுக்கே போர் அடிச்சிரும்ல, அதனால தாங்க நல்லா ஒரு டூ எக்ஸ்எல்ல வச்சு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக காட்டுறேன். இந்த மாதிரி மாங்கு மாங்குன்னு கை வலிக்க தேய்ச்சி பாருங்கள் கடைசியில் எப்படி இருக்குன்னு. இது தேவையா? இதுக்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் கழுவி இருக்கலாம்ல. இந்த சோப்பு கரை போகிறதுக்கு ரெண்டு வருஷமாக இப்படி இருந்தால் எப்படி போகும்? அதனால் யூடியூப்பில் வர டிப்ஸில் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்பாதீங்க. ஏதோ ஒன்று ரெண்டு ஆகும். இந்த மாவை நம்ம தேய்க்கிறதுக்கு பதிலாக நல்லா வாஷிங் பவுட்ரு சோப்பை போட்டு வாரத்தில் ஒரு நாள் கழுவுனாலே இவ்வளவு வந்து கஷ்டப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த கப்பில் வந்து கொஞ்சம் போயிருக்கு, வெளியில் போயிருக்கு பாருங்கள். இதை சோப்பை போட்டு தேய்ச்சாலே போயிடும். இதை விட பளிச்சுனே போகும் சோப்பை போட்டு கழுவையில். அதனால் யூடியூப்பில் வர டிப்ஸ் எல்லாத்தையுமே செய்யணுன்ட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. ஏதோ ஒன்று ரெண்டு உண்மையாக இருக்கும். எனக்கு வந்து பிளாஸ்டிக்கில் அனுபவம் கிடையாது. நமக்கு வந்து அலுமினிய பாத்திரத்தில் தான் அனுபவம். அதில் எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த மிஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டம். என்ன புளிச்ச மாவு வீணாக போச்சு. எப்படியும் கீழே தானே ஊற்ற போகிற மாவை எக்ஸ்பிரி பண்ணி பார்க்கலான்னு. இன்னொன்று எங்கள் வீட்டில் பைப் கிடையாது. நான் தண்ணியை வந்து மோந்து தான் கழுவணும். அதனால் என்னால் இதை கழுவ முடியலை. வேறு என்ன செய்ய, அவ்வளோதாங்க. மிஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க.
என்ன நண்பர்களே, தோழிகளே, இந்த வீடியோ இன்றைக்கி பார்த்தீங்களா?
எனக்கு வந்து புளிச்ச மாவு கரைச்சி ஆட்டுக்கு வச்சாலும் ஆடாது குடிச்சிருக்கோம்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? யூடியூப்பில் வர டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது.
பரவாயில்ல.
அதில் வந்து அவங்க உண்மையை சொல்லணும்னா, இப்போ வந்து பளபளன்னு ஆக்குற மாதிரி இப்போ எனக்கு காட்ட தெரியாதா? எதையாவது போட்டு சோடா கிடா போட்டு கழுவிட்டு பாருங்கள் பளபளன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் நம்ப தானே போகிறீங்க. யூடியூப்பில் வர ஒரு ஒன்று ரெண்டு டிப்ஸு வந்து உண்மையாக இருக்கலாம். நிறைய வந்து இந்த மாதிரி தான் உங்களை வந்து ஏமாத்துறதுக்குன்னே யூடியூப்பில் வரும். தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோ போடுறவங்கள நம்பாதீங்க. எப்படின்னா உங்கள் முன்னாடி கழுவுற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க ஏதாவது செஞ்சு அப்படியே ஃப்ரெஷ் ஆக்கிட்டு உங்கள்கிட்ட அந்த அந்த உள்ளே உள்ள டிப்ஸை வந்து ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஒன்று ரெண்டு சேனல் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. இதுதான் யூடியூப்பில் உள்ள ரகசியம். அதனால் நம்ம வீட்டில் எப்படி கழுவுறோமோ அதே மாதிரியே கழுவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.